Praise the Lord. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஸ்தோத்திர பலிகள், நினைத்ததை கிடைக்கச் செய்யும் ஸ்தோத்திர பலிகள். ஆமீன். கர்த்தரின் தூதனானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதனானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் சேனை அதிபதியே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அருணோதயமே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பாத்திரரே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அலங்கார முடியுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாலகனும் குமாரனுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கமுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளால் விரும்பப்பட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கழுகை போல எம்மை சுமக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கண்மணி போல் எம்மை காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வலக்கரத்தால் தாங்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.